ஓம் ஜெய் ஸ்ரீரமணாய. பகவான் ஸ்ரீ ரமண மகரிஷி பக்தி ஞான இயக்கத்தின் ஆன்மீக அன்பர்கள் அனைவர்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த இனிய காலை வணக்கம். இன்று ஜூன் இருபத்தாறு வியாழக்கிழமை ஆடம்பரமற்ற எளிய பக்தி என்ற தலைப்பில் இன்று நாம் தியானிக்க இருக்கிறோம். கலியுகத்தில் பக்தி மார்க்கம் இறைவனை அடைய ஒரு சிறந்த உயர்ந்த எளிய மார்க்கமாக பார்க்கப்படுகிறது. பகவான் ரமணர் வாயினால் உரத்த செய்யப்படும் ஜபத்தை காட்டிலும் மனதால் மௌனமாக செய்யப்படும் ஜபம் தியானம் என்றும் அதுவே மிகவும் உயர்ந்ததாகவும் என்றும் சொல்கிறார். வழுத்தலில் வாக்கு உச்ச வாய்க்குள் செபத்தில் விழுப்பமா முந்தி பெற விளம்பும் தியானம் இது உந்தி பெற. பகவான் இரண்டு வகையான பக்திகளை கூறுகிறார். ஒன்று அந்நிய பக்தி, மற்றொன்று அனன்ய பக்தி. அனன்ய பக்தியே அனைத்திலும் உத்தமம் என்று போற்றுகிறார் பகவான் ரமணர். அந்நிய பாவத்தின் அவனகமாகும் அனன்ய பாவமே உந்தி பெற அனைத்திலும் உத்தமம் உந்தி பெற. இறைவனை தனக்கு வேறாக பாவித்து வெளியில் அவனுக்கு பக்தி பண்ணுவதைக் காட்டிலும் அவனே தன்னுடைய உள்ளமாக பாவித்து பக்தி பண்ணும் அனன்ய பக்தி எல்லா பக்தியிலும் உயர்ந்ததாகும், உத்தமமானதாகும். அந்நிய பக்தியில் பக்தன் வேறு, பக்தி பண்ணப்படும் இறைவன் வேறு என்று மனம் இரண்டுபட்டு பந்த சிந்தை உண்டாகும். அப்படி பக்தி பண்ணும் பக்தன் தன்னை யார் என்று பார்க்க வேண்டும் என்று உள்ளது நாற்பது பாடலில் உபதேசிக்கிறார் பகவான். பக்தன் நான் எனுமட்டே பந்தமுத்தி சிந்தனைகள் பக்தன் ஆர் என்று தன்னை பார்க்குங்கால் சித்தமாய் நித்தமுத்தன் தான் நிற்க நிற்காதேற் பந்த சிந்தை முத்து சிந்தை முன்னிற்குமோ மனத்தே. பக்தனுக்கு நான் பக்தன் என்ற அகந்தை உணர்வு இருக்கும் வரைதான் பக்திக்கு முயற்சிப்பான். பக்தி பண்ணும் தான் யார் என்று உள்ளே விசாரம் செய்தால் பந்த சிந்தையற்று எப்போதும் தான் முத்தி நிலையில் இருப்பது தெரிய வரும். பக்தன் முதலில் தன்னை யார் என்று பார்க்காத குற்றத்தாலே அவன் பந்தப்படும் பந்தப்பட்டு முக்திக்கு விழைகிறான். தன்னை யார் என்று பார்த்தால் தானும் தான் பக்தி பண்ண விழையும் இறைவனும் ஒருவனே என்பது தெளிவாக புரியும் என்பதையே பகவான் ரமணர் ஆத்ம விசாரம் என்னும் ஞான மார்க்கமாக பக்தர்களுக்கு அருள்கிறார். இன்று எல்லாவற்றிலும் அலங்காரமும் ஆடம்பரமும் மேலோங்கி நிற்கிறது. பெரிதாக ஆடம்பரமாக பக்தி பண்ணி தன்னை வெளிக்காட்டிக் கொள்கிறார்கள். இறைவன் ஆடம்பரத்தை பார்ப்பதில்லை, பக்தனுடைய மனப்பக்குவத்தையும் அர்ப்பணிப்பையும் மட்டுமே பார்க்கிறார். பகவான் கிருஷ்ணர் எளிய பக்தி எது என்று பகவத்கீதையில் உபதேசிக்கிறார். பத்திரம் புஷ்பம் பலம் தோயம் யோமே பக்தையா பிரயச்சதி ததகம் பக்தியுபஹ்ருதக மஸ்னாமி பிரயதாத்மனஹா. இதன் பொருள் என்னவென்றால், யார் ஒருவர் எமக்கு இலைகள், மலர்கள், பழவகைகள், தீர்த்தங்கள் போன்றவற்றை அன்போடும் உண்மையான பக்தியோடும் அர்ப்பணிக்கிறார்களோ அவற்றை ஆராதித்து ஏற்றுக்கொண்டு அந்த பக்தனுடைய பிரார்த்தனையை நிறைவேற்றுகிறேன் என்று பகவான் கிருஷ்ணர் உரு உறுதியளிக்கிறார். எனவே இறைவன் பகட்டான ஆடம்பரமான பக்தியை பார்ப்பதில்லை, பக்தனுடைய அன்பையே இறைவன் நோக்குகின்றான். அன்புதான் பக்தி மார்க்கம். பக்தி மார்க்கம் அன்பு மார்க்கம் என்றும் அழைக்கப்படும். ஒரு சின்ன கதைப்பு. ஒரு நாட்டின் மகாராணி தீவிர ராம பக்தியாக இருந்தாள். ஆனால் அரசன் பக்தியில் முனைப்பு காட்டாமல் உலக விவகாரங்களில் மிகவும் ஈடுபட்டிருப்பது போல் ராணிக்கு தோன்றியது. அவள் மிகவும் மனம் வருந்தி அதற்காக ராமபிரானிடம் வேண்டினாள். ஒரு நாள் இரவு அரசன் தூங்கிக் கொண்டிருக்கும் போது அவன் ஏதோ முணுகுவது போல் கேட்டது. எனவே தன் காதை அருகில் வைத்து அரசன் என்ன முணுக்கிறார் என்று கேட்டாள். அரசன் ராம ராம என்று நாம ஜபம் செய்வது தெரிய வந்தது. மகாராணி தன் கணவன் சிறந்த பக்தன், ராமபக்தன் என்று மகிழ்ந்து மறுநாளே அந்த சந்தோஷத்தை கொண்டாட ஒரு விருந்துக்கு ஏற்பாடு செய்தாள். விருந்தில் கலந்து கொண்ட மன்னர் ராணியிடம் என்ன காரணம் என்று கேட்டார். ராணி விஷயத்தை சொல்லவும் அரசன் தன்னுடைய பக்தி பகட்டாக வெளியில் தெரிந்துவிட்டது என்று மனம் வருந்தினான். ஒருவருடைய பக்தி பெரிதாக வெளியில் தெரியக்கூடாது, விளம்பரப்படுத்தக்கூடாது என்று ராணி ராணிக்கு தெரிவித்தான். ஓம் தத் சத். நாளை வேறொரு தலைப்பில் தியானிக்கலாம் அன்பர்களே. வணக்கம், நன்றி.